ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கனவா தொக்கு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்ல சூடான சாதத்தில் இந்த தொக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு. இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். நம்ம அதுக்காக இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம இந்த கிரேவிக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்புறம் வந்து அந்த கனவா மீன் வந்து க்ளீன் பண்ணி நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கேன் தண்ணி இல்லாமல். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் க்ளீன் பண்ணி அப்படியே விட்டுட்டேன். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த கிரேவி கூட இந்த கனவா மீனை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா மசாலா கூட நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கிள்ளி சேர்த்தா நல்லா வாசனையா இருக்கும். சேர்த்துட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க, வந்துடும். இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிரேவி மாதிரி வரணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நம்ம ஃபைனலாக கொஞ்சமா கொத்தமல்லி தழை போட்டுட்டு கிளறி நல்லா சூடாக சர்வ் பண்ணி பாருங்க. சூடான சாதத்துல இந்த தொக்கு போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படியே.